ஓ ஓ அங்கே லைட்டு ஆஃப் பண்ணிட்டாங்களா? டிஃபன் வரும்போது லைட்டு போடுவாங்களா? எம்எம் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம அன்பண்ணா. சாப்ஜி ப்ரோ என்ன சமையல் பண்ணுறீங்க உங்கள் வீட்டில்? வீட்டு சமையலா இல்லை ஹோட்டல் சாப்பாடா? சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? அன்பு சார். ஆமாம் அன்பு சார், நீங்கள் அன்பு சார் நீங்கள் லைவ்ல வந்து டொபுக்குன்னு குதிச்சிருங்க. ஆமாம், எதுக்கு ஓரமாக உட்காந்துருக்கீங்க? லைவ்ல வந்து டொபுக்குன்னு குதிச்சிருங்கன்னு சொல்ல வராங்க நம்ம சுரேஷ் அண்ணா. பக்கத்தில் ஒருத்தர் ஒரு ஏழரை இருக்கா? பக்கத்தில் ஒருத்தன் ஒரு ஏழரை இருக்கானா? ம் புரியலையே. சரி சரி அன்பண்ணா. ஹாய் ஹாய். டிஸ்பிளே டார்க் ஆயிடுது, பத்து நிமிஷம் ஆகும் வர. ஓ டிஸ்பிளே இருட்டாயிடுது, பத்து நிமிஷம் ஆகுமா திரும்ப ஓப்பன் ஆக? சரி சரி சுரேஷ் அண்ணா. பாவம் உங்கள் ஃபோனு இவ்வளோ ரிப்பேர்லேயும் எனக்கு வந்து கமாண்டு பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சே. உங்கள் மனசே மனசு சுரேஷ் அண்ணா. உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாரா இருக்கீங்க லைவ்ல? லைவ் முடிச்சுக்கலாமா? இல்லை முடிச்சுட்டு இன்னொரு லைவ் போடவா?
என்ன கமெண்டே காட்ட மாட்டேது எனக்கு. ஐயோ, என் ஃபோன்லேயும் பிரச்சனையா? இருங்க, இருபது லைக்கு. ஆமாம், ரவுண்டு பண்ணிட்டு வருகிறேன். அப்படியா? ஓகே ஓகே அன்பண்ணா, உங்கள் விருப்பம்தான். இரவு வணக்கம். இரவு வணக்கம். தூங்க போகிறீங்களா? யார் யார் கிரிக்கெட் பார்க்க போகிறீங்களோ கிரிக்கெட் பாருங்க. தூங்குறவங்க தூங்குங்க. லைவை கட் பண்ணிட்டு இன்னொரு அரை மணி நேரம் லைவ் போட்டு பார்க்கலாமான்னு இருக்கேன். ஓ சாப்ஜி ப்ரோ இரு பாய் சொல்லிட்டு இருக்கீங்களா? வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. ம், வந்தவங்க போயிட்டாங்க. ஹாய் கீதா, நான் நாளைக்கு வரேன் கீதா. சாப்ஜி ப்ரோ என்ன ஆச்சு என்ன ஆச்சு அமைதி ஆயிட்டீங்களே, இப்படி ஓடுறீங்களே சாப்ஜி ப்ரோ.
ஆய்தா ஆயா.
சரி ஓகே ஓகே சாப்ஜி ப்ரோ, லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாப்ஜி ப்ரோ. என்ன சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டு சமையலான்னு கேட்டேன். நீங்கள் எல்லாத்தையும் கேட்டீங்க, ஆனால் நீங்கள் என்ன சமையல் என்ன சாப்பிட்டீங்கன்னு எதுவுமே சொல்லலை. நேரலையில் ஆமாம், என்னுடன் உரையாடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நான் சென்று வருகிறேன். Bye bye. Okay Sabji bro, bye bye. ரொம்ப நன்றி லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. என்ன சமையல்னு கடை.